Pakistan கடுமையான உள்நாட்டு பாதுகாப்பு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருவதால் India மீண்டும் ஆப்கானிஸ்தானுடன் தொடர்புகளை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. Pakistan உக்குள் தீவிரவாத தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. மேலும் Pakistan மற்றும் Afghanistan இடையிலான உறவுகள் மோசமடைந்துள்ளன. இது Afghanistan மீதான Pakistan இன் செல்வாக்கை பலவீனப்படுத்தியுள்ளது. முன்னதாக தாலிபான்களிடமிருந்து விலகியிருந்த India இப்போது இதை ஒரு மூலோபாய வாய்ப்பாக பார்க்கிறது. Pakistan அல்லது சீனாவிற்கு அங்கு இடமளிப்பதற்கு பதிலாக India Afghanistan உடன் அமைதியான மற்றும் நடைமுறை ரீதியான உறவை தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த உறவின் மாற்றத்தை கடந்த வருடம் ஆப்கான் வெளியுறவுத்துறை அமைச்சர் India வந்தபோது நாம் கண்டோம். மனிதநேய உதவிகள் மற்றும் ஈரானில் உள்ள சபஹார் துறைமுகம் போன்ற மாற்று வர்த்தக வழிகள் பாகிஸ்தானை சார்ந்து இருக்காமல் Afghanistan உடன் இணைந்திருக்க India வுக்கு உதவுகின்றன. இந்த அணுகுமுறை ஒரு தெளிவான தர்க்கத்தை பின்பற்றுகிறது. புவிசார் அரசியலில் உங்கள் எதிரியின் எதிரி ஒரு பயனுள்ள கூட்டாளியாக மாற முடியும்.